சித்தத்தினால் கொண்ட பித்தத்தினால் காதல் யுத்தத்தினால் எனது ரத்தத்தினால் கவிதை எழுதி வைத்தேன் தோழி இரு கண்ணிருந்தால் வாசித்து போனி.
ஆ ஆ
கண் பார்த்ததும் கெண்டை கால் பார்த்ததும் உன்னை பெண் பார்த்ததும் தள்ளி பின் பார்த்ததும் சுட்டாலும் மறக்காது நெஞ்சம் முற்றும் சொன்னதில்லை தமிழுக்கு பஞ்சம். கண்டிப்பதால் என்னை தண்டிப்பதால் என்னை நிந்திப்பதால் தலையை துண்டிப்பதால் தீராது என் காதல் என்பேன். நீ தீயள்ளி தின்னச் சொன்னால் திம்பேன். உண்டென்று சொல் இல்லை இல்லை என்று கொள், என்னை வாவென்று சொல் இல்லை போவென்று கொள். உண்டென்றால் உள்ளதடி சொர்க்கம், நீ இல்லை என்றால் இடுகாடு பக்கம். நாரியா எத்தனை செலவானாலும் பரவாயில்லை என் தேகம் உயிர் முக்கியம் என்று நினைப்பார்களே ஒழிய காசு செலவாயிருமேன்னு கையை சரி பண்ணாம இருப்பாரா? அப்ப காசு முக்கியமா, கையு முக்கியமா, உடம்பு முக்கியமா, உயிர் முக்கியமா?
ஓஹோ, கேளுங்க.
கேட்போம்ல கேள்வி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நடுவர்களை இத்தனை இதுல டிராவல் பண்றோம்ல, இத்தனை இதுல டிராவல் பண்ணதுல எதுவுமே ஆக்சிடென்ட்டே ஆகல.
ஆமாம். ஆ
பஸ் ஆக்சிடென்ட் ஆகல, ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகல, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகல, எதுவுமே ஆக்சிடென்ட் ஆகாம நான் பத்திரமா வந்துட்டேன்.
ம்
நான் கூட நினைச்சேன் டெய்லி ஒரு மாரியம்மன் கோயிலில் பேசுகிறோம், ஒரு பெருமாள் கோயிலில் பேசுகிறோம், ஒரு சிவன் கோயில் வாசல்ல டெய்லி ஒரு பட்டிமன்றம் நம்ம கடவுள் தர்றாரு, அந்த கடவுள் தான் காப்பாத்திருக்குன்னு இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே மல்லியக்குட்டை வந்த பிறகுதான் கண்டுகொண்டேன், இத்தனை ரசிகர்களின் கைத்தட்டலில் தான் என் உயிர் இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. இவங்கெல்லாம் இன்னைக்கு கை ஓம் நமச்சி
இட்லி குண்டா மாதிரி இருக்கு.
ஓம் நமச்சிவாய.
ஆஹா
சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. என் உமிழ் நீரும் தமிழ் நீராய் சுரக்க வேண்டும்.
ஆஹா
தமிழ் தமிழ் என்றே இனி குழந்தைகள் பிறக்க வேண்டும்.
ம்
தமிழ் என்றால் மூடிய கதவுகள் திறக்க வேண்டும். தமிழ் தவிர அத்தனை மொழிகளும் எனக்கு மறக்க வேண்டும்.
ம்
தமிழோடு கொஞ்சம் கொஞ்ச நாள் நான் உயிரோடு இருக்க வேண்டும்.
ம்
தமிழ் இல்லை என்றால் என் உயிர் இறக்க வேண்டும்.
What is your name?
தமிழுக்கும் தமிழன்னைக்கும் முதல் வணக்கத்தை சொல்லி மறந்து போச்சு சார்.
What is your name? அதுக்குள்ளேயே மறந்துட்டியா?
ஆமாம் சார், அதான் இப்போ தான் சொன்னேன்.
ஆ
தமிழுக்கெல்லாம் கை தட்ட மாட்டீங்களா?
ஏற் ஏற்கனவே கை தட்டிட்டாங்க.
ஜோரா ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஆமாம், ஏற்கனவே பேசிட்டாங்களா?
ஆ
நடுவர் அவர்கள் நல்ல அருமையான மக்கள், அழகான தலைப்பு.
ஆ சரி.
எதிரல்ல வந்து என்ன பேசிட்டு போயிருக்காங்க.
ஆ என்ன சந்தோஷம்?
எனக்கெல்லாம் என்ன சந்தோஷம் தெரியுமா? என்னை விட குண்டா ஒரு ஆளை பார்த்தா ரொம்ப சந்தோஷம்.
ஓ ஆ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எதிரணியை பார்த்தா.
ஆ
ஏன்னா ஒன்று தம்பி, இன்னொன்று அண்ணன், அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ சரி.
நடுவர் அவர்களே, அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அந்த அருமையான கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நடுவர் நாட்டாம நீங்க வந்திருக்கீங்க.
நான் தான் நாட்டாம.
நீங்க தான் நாட்டாம. இப்போ உங்களை பாராட்ட போறேன், டோட்டல் ஊரும் கை தட்டும்.
அப்படியா?
ஆமா, ஆத்துக்கு வேணும் கரை.
சரி. ஆ ஆ
எங்க நடுவர் மனசுல இல்ல கரை. அவர் பேச்சு ஒன்னொன்னும் பற்ற பற, அவர் பொண்டாட்டி அடிச்சா அவர் வாயில பொங்கு நுர.
ஏ என் பொண்டாட்டியாவது அடித்தாதான் பொங்கும், நீ எல்லாம் உன் புருஷனை அணைச்சாலே பொங்கும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க நடுவர் அவர்களே. இந்த பாட்டுலயே இப்ப நான் உங்களை பாராட்ட போறேன்.
பாருமா.
இப்ப பாருங்க, நான் ஒரு மனுஷி, ஒரு உயிருள்ள ஜீவன்.
ஆ
உங்க கூட பிறந்த சகோதரி உங்களை பாராட்ட முடியும்.
பாரு பாராட்டுமா.
ஒரு பத்து லட்சம் வந்து பாராட்டுமா?
இப்போ எப்படி பாட்டும்?
பாராட்டாது. இப்போ நான் பாராட்ட போறேன்.
ம், பாராட்டுமா.
நீங்க தான் அந்த பட்டிமன்றத்துக்கு நாட்டாம சொம்ப இங்கே.
ஆ, சொம்பு அதான் அடி வாங்கிட்டு பின்னாடி போட்டேன்.
இப்போ நான் உங்களை பாராட்ட போறேன். நீங்க வந்திருக்கிற, நீங்க உண்மையிலேயே பிறந்து வளர்ந்ததெல்லாம் வேதாரண்யம் இல்லையா?
ஆ, ஆமாம்
அப்ப நீங்க தஞ்சாவூர் சைட்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
தஞ்சை சைடு இருந்து வந்ததுக்கும் உங்களுடைய குணத்திற்கும் இந்த பட்டிமன்றத்தோட நடுமைக்கு சேர்த்து நான் ஒரு பாட்டு கொடுக்க போறேன்.
ம் ம் என்ன பாட்டு?
பாக்குறீங்களா?
ஆ, கிங்ஸ் டிவி என்ன சொல்கிறாரு? பிரேமில் அடங்கலாமா, நீ பாட்டு ஆடிக்கிட்டு இப்படியே போனால் நான் என்னதான் பண்ணுவேன்?
எல்லா எல்லா ஜோக்கையும் நீ போட்டு விட்டு பாரு. நடுவர்களே வந்து அவர் மட்டுமா என்ன பேசுறாருன்னு நினைச்சீங்க?
ஆ
ஒரு எட்டு வயசு பையன் சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறேன், என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலையை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்கடாண்ணா.
ஆ
இல்லைடா அக்கா பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்த நடுவர்களே உண்மையிலே ரொம்ப அருமையாக ரசிக்கிறாங்க.
ஆ
அதுக்காகவே நம்ம நிறையா ஜோக் சொல்லணும்னு நான் ரெடி பண்ணிட்டு வருவேன்.
ம்
ஏன் தெரியுமா நடுவர்களே, வாழ்க்கையில் எத்தனையோ பட்டிமன்றம் பேசியிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐயாயிரம் பேசியிருப்பீங்க, நான் நாலாயிரத்தி இரநூறு பட்டிமன்றம் பேசியிருக்கேன்.
ம்
நாலாயிரத்தி இரநூறு பட்டிமன்றத்துக்கு ஒரு ஐயாயிரம் ட்ரெயினில் போயிருப்பேன், ரெண்டாயிரம் பஸ்ஸில் போயிருப்பேன், பன்னிரெண்டு வெளிநாடு ஃப்ளைட்டில் போயிருக்கிறேன், மண் லாரியில் கூட ஏறி போயிருக்கேன்.
ம் என்ன
ஆமாம் சார், பஸ்ஸில் மண் லாரி ஏற்றி விட்ருக்காங்க. எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் ஏதாவது ஒரு வாகனத்தில் போகிறோம்.
தம்பி, இது பதிவாகுது.
உனக்கு அதான் நிறையா நிகழ்ச்சி கொடுக்குது.
இல்லை
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகும், ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகும், என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன்.
எங்க இருந்து எந்த மார்க்கெட்ல இருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க?
போடு.
நடுவர்களை இத்தனை இதில் டிராவல் பண்றோம்ல, இத்தனை இதில் டிராவல் பண்ணதுல எதுவுமே ஆக்சிடென்ட்டே ஆகலை.
ஆமாம். ஆ
பஸ் ஆக்சிடென்ட் ஆகலை, ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகலை, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகலை, எதுவுமே ஆக்சிடென்ட் ஆகாமல் நான் பத்திரமா வந்துட்டேன்.
ம்
நான் கூட நினச்சேன் டெய்லி ஒரு மாரியம்மன் கோயிலில் பேசுகிறோம், ஒரு பெருமாள் கோயிலில் பேசுகிறோம், ஒரு சிவன் கோயில் வாசலில் டெய்லி ஒரு பட்டிமன்றம் நம்ம கடவுள் தர்றாரு, அந்த கடவுள் தான் காப்பாத்திருக்குன்னு இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே மல்லியக்குட்டை வந்த பிறகுதான் கண்டுகொண்டேன், இத்தனை ரசிகர்களின் கை தட்டலில் தான் என் உயிர் இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. இவங்கெல்லாம் இன்னைக்கு கை தட்டுவாங்கன்னா இவ்வளோ நாள் நான் உயிரோடே இருக்கேன். உண்மையா இல்லையா நடுவர் அவர்களே?
உண்மையாக இருபத்தி மூணு பேர் தட்டியிருக்காங்க.
ந நடுவர் அவர்களே, தட்டினாலும் பரவாயில்ல, தட்டாட்டினாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா பிரபுங்கிட்ட இருந்து பேசுவார்.
ஆமாம்
கடைசி பாட்டே நமக்கு தான் பாடிட்டு போயிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் பாசமா இருங்க, இணக்கமா இருங்க, கடவுளை வேண்டுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா?
ம் ஆமாம்.
இப்போ பிரபு சார் நல்லா இருக்காரு.
ம்
திடீர்னு ஒரு பக்கம் ஷோல்டர் உடஞ்சி வச்சுன்னு வைங்க,
ஏ நல்ல மனுஷமா, பாவம் குடும்பத்துக்காக உழைக்கிறாப்புல.
உடஞ்சி சும்மா சொன்னேன், திடீர்னு உடஞ்சி போச்சுன்னு வைங்க, டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்லுவாரு?
ஆ ஆ என்ன சொல்லுவார்?
டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்லுவாரு?
இது உடஞ்சிச்சு இப்போ சரி பண்ணுங்க பாரு.
டாக்டர் சார், டாக்டர் சார், எத்தனை ஆயிரம் செலவானாலும் பரவாயில்ல, மறுபடியும் எனக்கு கை வரணும், நான் பட்டிமன்றத்துக்கு போகணும்னு கேட்பாரு.
ஆமாம்.
கேட்பாரா?
ஆ
எத்தனை செலவானாலும் பரவாயில்லை, என் தேகம் உயிர் முக்கியம் என்று நினைப்பார்களே ஒழிய காசு செலவாயிருமேன்னு கையை சரி பண்ணாம இருப்பாரா? அப்ப காசு முக்கியமா, கையை முக்கியமா, உடம்பு முக்கியமா, உயிர் முக்கியமா?
ஓஹோ, கேளுங்க.
கேட்போம்ல கேள்வி.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சொல்றேன் கேளுங்க. இப்ப தினேஷுக்கு வயிறும் தொந்தியும் பெருசா இருக்கு, மாசம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்குது.
ஏ சரி.
அதனால பக்கத்துல ஒரு பத்து லட்சத்தை வச்சு பத்து லட்சமே பத்து லட்சமே அதுக்கு ஒரு தாலியை கட்டி நைட்டு பத்து பன்னெண்டு மணி ஆனோடனே பத்து லட்சமே பத்து லட்சமே மச்சானுக்கு ஒரு முத்தம் கொடுனா கொடுக்குமா?
ஏ ஏ பத்து லட்சம் இருந்தால் ஒரு நாலு பொண்டாட்டி கட்டிடுவார். தெரியுமா உனக்கு?
நான் நார்மலா கேட்டேன் சார்.
நார்மலாக தான், நானும் நார்மலாக தான் சொன்னேன்.
பத்து லட்சமே பத்து லட்சமே பத்து லட்சமே ஒரு டீ போட்டு கொடு மச்சானுக்குன்னா கொடுக்குமா? பத்து லட்சமே பத்து லட்சமே பத்து மாசத்துல ஒரு புள்ள பத்து கொடுனா கொடுக்குமா? அதுக்கு ஒரு அழகான மனைவி உறவு வரணுங்க.
மனைவி வேணும். ஆமாம், அதான் வேணும்.
இப்போ எங்கள் அத்தா எங்கள் அத்தானை லவ் பண்ணி சைட் அடித்து காதலிச்சு ஏமாற்றி கட்டிக்கிட்டாரு.
ஏமா அந்த மாதிரி?
இந்த தண்ணியில் இல்லாத தூய்மை அன்று கம்மாயில் இருந்தது. எப்படி தெரியுமா?
ஆமாம்
நம்ம குளிப்போம், கழிவுகளை கழிப்போம். அங்கே வந்து மீன் அதை சாப்பிட்டு விட்டு நம் உடம்பில் அழுக்கு இருந்தா கூட அதை கடிச்சு எடுக்கக்கூடிய அருமையான இடம் கம்மா.
ஆமாம்,
தூய்மையான தண்ணி எங்க கிடைக்கும்னா கம்மால தான் கிடைக்கும்.
கம்மாய் இல்லை, கண்மாய்.
கண்மாய் அதான் அப்படி மாறி மாறி கம்மான்னு வந்துருச்சு.
ரொம்ப அழகாக எழுதி, ரொம்ப அழகாக அறிவுமதி எழுதுவார்.
ம்,
ஆற்றிலும் கம்மாயிலும் நான் குளிக்கும் போது குடி கடிக்கிற மீன்கள் இருக்குல்ல, அந்த மீன்களின் உரசலை என் பரம்பரைக்கு எப்படி நான் உணர்த்தி விட்டு செல்ல முடியும் பார்.
அழகு அழகு.
குளிக்கும் போது மீன் கடிக்குங்கிறத எப்படி இன்னொருத்தன் குளிக்காதவன்ட்ட எப்படி சொல்ல முடியும்? அவன் குளிச்சாதான் தெரியும்.
நம்ம உடம்பு கூட தூய்மை ஆகணும்னா நம்ம கண்மாயில குளிக்கணும் நடுவர்களே.
ஆ ஆ ம்
அவ்வளவு ஜாலியா இருந்துச்சு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் கவிதை சொல்லுவார். என்னை பார்த்து எப்படி சொல்லுவார்?
ஆ உனங்களை பார்த்து சொல்லுங்க கேட்பான்.
ஆமா சார்.
ஆ
சித்தத்தினால் கொண்ட பித்தத்தினால் காதல் யுத்தத்தினால் எனது ரத்தத்தினால் கவிதை எழுதி வைத்தேன் தோழி, இரு கண்ணிருந்தால் வாசித்து போனி.
ஆ ஆ
கண் பார்த்ததும் கெண்டை கால் பார்த்ததும் உன்னை பெண் பார்த்ததும் தள்ளி பின் பார்த்ததும் சுட்டாலும் மறக்காது நெஞ்சம் முற்றும் சொன்னதில்லை தமிழுக்கு பஞ்சம். கண்டிப்பதால் என்னை தண்டிப்பதால் என்னை நிந்திப்பதால் தலையை துண்டிப்பதால் தீராது என் காதல் என்பேன். நீ தீயள்ளி தின்னச் சொன்னால் திம்பேன். உண்டென்று சொல் இல்லை இல்லை என்று கொள், என்னை வாவென்று சொல் இல்லை போவென்று கொள். உண்டென்றால் உள்ளதடி சொர்க்கம், நீ இல்லை என்றால் இடுகாடு பக்கம். நாரியா
அருமை அருமை அருமை. ஆனால் இப்போ
நீ வந்ததும் என்னானதோ
ஏய்
என் வாழ்க்கையே வேறானதோ.
இல்லை, ஆனால் இப்போ நான் உங்களை பார்த்து ஒரு கவிதை சொல்ல பாருங்க.
சொல்லுங்க.
டயரே டயரே நீ யாரோ, டயரே டயரே நீ யாரோ, டியூப்புக்கு நீ தான் தாயாரோ.
அடே நடுவர்களே, அப்படிலாம் கேள்வி பண்ணாதீங்க. உடம்பு இப்போ பன்னெண்டு கிலோ குறைச்சிருக்கேன், எண்பத்தஞ்சு கிலோ இருந்தேன் தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரிம்மா,
நடுவர் அவர்களே, இவ்வளோ
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இப்போ எலில் வா எலியில நடுவர் அவர்களை எலியில சீண்டக்கூடாதுன்னு நினச்சேன்.
ஆளுக்கு ஒரு தேங்காய் எடுத்துச்சா வை. ஆ ஆ
எழில பத்தி உங்களுக்கு ஒரு கதை தெரியாது.
கதை சொல்லுமா சொல்லுமா.
சூப்பர் கதை.
தெரியுமா? எங்களுக்கு நிறைய தெரியும், சொல்லு.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாது.
ஆ சொல்லுமா.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளைய லவ் பண்ணாரு.
ஏழா?
ஆமா, அந்த பிள்ளையோட அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆ சரி. ஆ
கண்டுபிடிச்சு நினைச்சாரு, இந்த சொட்ட பையன் என்ன சம்பாதிப்பான், இவனுக்கு போய் எப்படி பொண்ணை கொடுக்கறதுன்னு தனியா கூப்பிட்டு டீல் பேசினாரு.
ஆ ஆ
இங்க பாரு, ரெண்டு லட்ச ரூபா பணம் தந்துடுறேன், உனக்கு ரெண்டு லட்சம் வேணுமா, என் பொண்ணு காவேரி வேணுமான்னு கேட்டாரு.
ஆ ஆ
உடனே மண்டே மண்டே ஆட்டிட்டு பொண்ணு வேணாம், ரெண்டு லட்சம் தான் வேணும்னு ரெண்டு லட்சத்தை வாங்கிக்கிட்டாரு.
ஆ ஆ
நான் கூட நினைச்சேன் இப்படி பணத்துக்காக பா பாதகமாக மாறிட்டாரே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ
திடீர்னு பார்த்தா அந்த ரெண்டு லட்சத்தை பன்னெண்டு மணிக்கு வாங்கிட்டு பன்னெண்டு பத்துக்கு காவேரி இழுத்துட்டு ஓடிட்டாரு
ஆ காவேரியோடு ஓடிருக்கார்ல.
ஓடிட்டாரு.
ஆ ஆ
இதுல இருந்து என்ன தெரியுது? லட்சத்தை வாங்கினாலும் குட்டி போட்ட பூனை மாதிரி காவிரி பின்னாடி தான் எங்க ஆளு போவாங்க.
ஆ அப்போ கார்த்திகாவுக்கு என்ன சொல்றது?
அது பின்னாடி வருது அடுத்த வண்டி.
ஓ, அடுத்த வண்டியா?
அது நடுவர்கள் இப்ப இருக்கிற பசங்க காதல் கவிதை எப்படி சொல்றான் தெரியுமா?
ம் ஆ
கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டான், உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா.
ம் ஆ
கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
ஆ
கண்ணே உன் கண்ணங்கள் சப்போட்டா, உங்க ஒப்பே நம்ம காதலுக்கு சப்போட்டா.
ஆ
விண்ணை மண்ணையும் பிரிப்பது அம்மாவாசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது உன் அம்மாவின் ஆசை. கண்ணே நீ ஒரு மல்லி, உங்க ஆத்தா தான் எனக்கு வில்லி.
ஒருத்தன் எழுதியிருக்கான், நான் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்தேன் ஹாய் என்றாய், ஹீரோ ஹோண்டாவில் வந்தேன் ஹலோ என்றாய், ஹோண்டா சிட்டியில் வந்தேன் டார்லிங் என்றாய், அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணா என்றாய்.
நடுவர் அவர்களே, இவங்க வந்து கல்யாணத்துக்கு பணம் வேணும்.
ஆ
பிரபு சார் சொன்னார், கல்யாணத்துக்கு பணம் வேணும், காசு வேணும், காசு இருந்தால் தான் முடியும். காசு இருக்கவங்க தான் கல்யாணம் முடிக்கணும்னா திருப்பதி ஏழுமலையான் உண்டியலுக்கும் நம்ம தமிழ் கை தட்டுவாங்க.
அதெல்லாம் தட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்று.
பாட்டிக்கும் பியூட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
சாஞ்சி சாஞ்சி நடந்தா அது பாட்டி, பல ஆம்பளைய சாட்சி போட்டு நடந்தா அது பியூட்டி.
ஆ பா
காதலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
காதலிச்சா உம்மா கிடைக்கும், கல்யாணம் முடிச்சா உப்புமா கிடைக்கும்.
ம் ஓ,
ஆமா, காதலிக்கிறவனுக்கும் கல்யாணம் முடிச்சவனுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
காதலிக்கிறவன் தேனா பேசுவான், கல்யாணம் முடிச்சவன் தானா பேசுவான்.
ஆ அதான் பேசுகிறானே.
இன்னும் சிறப்பாக உடனே ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டா, ரொம்ப அருமையான விஷயம். எல்லாருமே ஜோடியா இருந்தாதாங்க சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம்,
இளம் ஜோடிக்கும் வயசான ஜோடிக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
ஒரு ஜூஸ் வாங்கி ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிச்சா அது இளம் ஜோடி.
ம் ம்
ஒரு டையை வாங்கி புருஷனை முண்டாட்டி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டா அது வயசான ஜோடி.
ஆஹா ஆ
இந்த வயசான காலத்துல ஐம்பதிலும் ஆசை.
சின்ன பொண்ணும் வேணாம் மாமா, பெரிய பொண்ணும் வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
ஒரு மக்கு நடுவர்களே, இப்ப நம்ம கடவுள்கிட்ட போய் என்ன கேட்கணும் தெரியுமா?
ஆ கிங்ஸில் நல்லா நல்லா கிங்ஸில் எல்லாம் எல்லாமே காப்பி ஆகுது.
நான் சனியை பிடிச்ச சும்மா இருடா. ஐயோ ஏதாவது போட்டு விட்றாதப்பா, என் புருஷன் என் மாமியாரெல்லாம் பாக்குங்க, எனக்கு அது வேற பயமா இருக்கு.
ஆ இதையும் சேர்த்து போடுவாங்க.
Sasikala சொன்னது என்ன அப்படின்னு போடுவாங்க.
ஆ ம் வா.